ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. அக்டோபர் 19த்தோட சண்டே எபிசோட், அதாவது டே 14த்தோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் மியூசிக்கோட நம்ம விஜய் சேதுபதி வேஷ்டி சட்டையில் செம்ம ஹேண்ட்ஸமாக வந்துட்டு வந்து இறங்குறாரு. வந்த உடனே வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு தீபாவளி விஷஸ் வந்துட்டு சந்தோஷமாக சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் வினோத் வந்துட்டு ஒரு மாதிரி மியூசிக் மாதிரி வாசித்து சூப்பராக இது பண்ணுறாங்க. வினோத் தான் பண்ணாருன்னு சொன்னோன்னே வினோத்தை வந்துட்டு சூப்பராக பாராட்டுறாரு விஜய் சேதுபதி. அடுத்ததாக வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக ஆடியன்ஸ் கிட்ட சொல்லிடுறாரு, நம்ம வந்துட்டு தீபாவளின்றதுனால கொஞ்சம் சந்தோஷமாக போவோம், அவங்க பண்ண குறும்புத்தனம் அதெல்லாம் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சேதுபதி வந்துட்டு வினோத் கிட்ட, உங்களுக்கு வீட்டில் அத்தனை பேர் இருந்தும் ஒரு ஆள்கிட்ட மட்டும் ஒரு பிரச்சனையாக இருக்கே, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்க அவரும் சிரிச்சுக்கிட்டே, நம்ம தர்பூசணி பழம் திவாகர் சார் கிட்ட தாங்க நான் ஒரே தொல்லையாக போச்சு, தூங்கவே முடியல, இங்கே சுற்றி வரேன் அங்கே சுற்றி வரேன், ஒரே டார்ச்சராக இருக்கு, அங்கே போய் தூங்கவே முடியல, கொரட்டை சத்தம் தாங்க முடியல எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் வந்துட்டு ராத்திரியில் எழுந்துட்டு அவர் கையை பார்க்க சொல்லி எனக்கு பொண்ணு பார்க்க சொல்லி சொல்கிறாரு. ராசி நட்சத்திரம்லாம் சொல்லி நான் என்ன அவர் அப்பாவா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் எப்படி போகுது வீட்டில் எல்லாம் அவர் பண்ணுற சேட்டைங்களாம் அப்படின்னு சொல்ல, இதுக்காண்டி வந்துட்டு ஸ்விம்மிங் பூல் கண்டி கிணறா இருந்துச்சுன்னா 6 பேர் விழுந்து செத்துருப்போம் சார், அவ்வளோ கடுப்பேற்றுறாரு, நோண்டிக்கிட்டே இருக்கிறாரு, எப்போ பாரு எதுக்கு எடுத்தாலும் என் பேரை தான் சார் சொல்கிறாரு, நாமினேஷனில் போயிட்டு 2 வாட்டி எஃப்ஜே கபடியில் பிரவீன் கபடியெல்லாம் என் பேரை சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு சார்ன்னு ஒன்று ஜூம் வைக்கிறாங்க நம்ம தர்பூசணி பழத்துக்கு. சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. விஜய் சேதுபதியுமே சிரிச்சிடுறாரு ஒரு பக்கம். ஆனால் ரொம்ப நல்ல மனுஷன் சார், அங்கங்கே கேமராவை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு பேசிட்டு கிடப்பாரு, ரீல்ஸ் போட்டிருப்பாரு. இப்போ நான் இதெல்லாம் சொல்லிட்டேன்ல, நாளைக்கு பாருங்கள் 4-5 ரீல்ஸ் இது சம்மந்தமாக வந்துட்டு கேமராவில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. திவாகர் இதெல்லாம் கேட்டு சிரிச்சுட்டு தான் இருக்கிறாரு. அப்போது சேதுபதி வந்துட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு, மற்ற பிக் பாஸ்ல எல்லாம் வந்துட்டு பையனும் பொண்ணும் பார்த்துக்கிற சீன் தான் வந்துட்டு வைரல் ஆகும், ஆனால் இந்த Biggboss Tamil பிக் பாஸில் தான் நீங்கள் 2 பேரும் திவாகரும் வினோத்க்கும் வந்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும் இல்லையா, அப்போ வந்துட்டு வினோத் ஒரு பார்வை பாப்பா இருப்பாருங்க, அந்த பார்வை சரியான வைரல் ஆயிடுச்சு அந்த வீடியோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே திவாகரும் வினோத்தும் ரொம்பவே சந்தோஷமாயிட்டாங்க. உண்மையிலேயே உங்கள் டைமிங் சூப்பராக இருக்குது வினோத், கீப் டூயிங், இதே மாதிரி பண்ணுங்கள், நல்லா விளையாடுங்க, ஹாப்பியாக இருக்குது இதை பார்க்கும்போது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு எலமெண்ட்ஸ் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறமா சபரி வந்துட்டு நான் தான்ற மாதிரி சொல்கிறாங்க. சபரி, விக்ரம், பிரவீன் 3 பேரும் ஏதோ சும்மா ஸ்கிட்டு மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்க. நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்களே சூப்பராக இருந்துச்சு, இப்போ பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஓகே சார்ன்னு சொல்கிறாங்க. அப்புறம் 3 பேர் ஏஞ்சி ஒரு மாதிரி எலிக்குட்டி மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒவ்வொருத்தர் பற்றி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு சேதுபதி.
உண்மையிலேயே சூப்பராக 3 பேருமே சேர்ந்து செம்மையாக பண்ணுறாங்க. அவங்க மனசில் இருக்கிறதும் சேர்ந்தாப்புல சொல்லி போயிடுறாங்க. முதல்ல வந்துட்டு திவாகர் பற்றி சொல்ல சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சாப்பிட்ருவாரு, மாவுக்கு அப்படி தோசை சுட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி மாவே கூட குடிச்சிருவேன்னு சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. Aurora வந்துட்டு அது ரொம்ப மோசம்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது எஃப்ஜே வந்துட்டு என்னையே அடிக்கிறதுக்கு பாஞ்சிக்கிட்டு வரான், அவன் சும்மா இருக்கிற கண்ணாடி கூட அடிப்பான்டா அப்படின்ற மாதிரி விக்ரம் கவுண்டர் கொடுக்குறாரு. அப்புறம் கம்ருதீன் வந்துட்டு பேசுகிறான் பேசுகிறான் பேசிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்றாங்க. அடுத்தது வியானா வந்துட்டு என்னையே வந்து கொஞ்சுறாங்க, நீங்களாம் வரக்கூடாது சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. நானே திரும்பவும் வரணும் போலயே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கனி பற்றி கேட்டோன்னே கனி வந்துட்டு எல்லாரும் சாப்பிட்டாங்க வீட்டில் இருக்கவங்க, நீயும் 2 இட்லி சாப்பிடுன்னு சொல்லிட்டு எனக்கும் சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. செம ஃபண்டாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. அடுத்து துஷார் பற்றியும் கேட்குறாங்க. துஷாருக்கும் வந்துட்டு ஒரு ஃபன்னாக வந்துட்டு சூப்பராக வந்துட்டு சொல்கிறாரு நம்ம சபரி. செமையாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. ரம்யாவை பற்றி கேட்குறாங்க. ரம்யாவை பற்றி கேட்டோன்னே தான் செம காமெடி. அந்த பொண்ணு எனக்கு இங்கே அடிபட்டுச்சு, பெங்களூரில் இது அடிபட்டுச்சு, தமிழ்நாட்டில் இங்கே அடிபட்டுச்சு, பிக் பாஸ் வீட்டில் இது அடிபட்டுச்சு, அப்படி இப்படின்னு 1008 அடிங்களை காமிச்சிக்கிட்டே கிடக்கா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாங்க. அடுத்தது கலையரசனை கேட்குறாங்க. கலையரசன் வந்துட்டு மந்திரம் போட்டு வச்சுருக்கோம் எல்லாரையும் இது பண்ணி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் செம்ம ஃபண்டாக இருக்குது. அடுத்தது விக்ரம் பற்றியே சொல்லும் போது விக்ரம் அவரையே பெருமையாக பேசிக்க பார்த்தீங்களா, இதனால தான் இவர் கெட்டு போகிறாருன்னு பிரவீன் கலாய்ச்சிட்டு இருக்கிறாரு. சூப்பராகவே இருந்துச்சு. அது முடிஞ்சதும் துஷார் வந்துட்டு அவங்க அம்மாக்கு இன்னைக்கு பர்த்டே, எல்லாரும் விஷ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறமா விஜய் சேதுபதியும் விஷ் பண்ணுறாரு. எல்லாருமும் சேர்ந்து அவங்க அம்மாவுக்கு விஷ் பண்ணுறாங்க. பிரேக்கில் வந்துட்டு திவாகரும் வினோத்தும் பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நம்ம காமு வந்துட்டு இதுவாயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. திவாகர் திடீர்னு சிரிச்சிட்டு இருக்காரு. ஐயா எதுக்கியா சிரிக்கிறீங்க, சொல்லிட்டு சிரிங்கயா சொல்லிட்டு சிரிங்கயான்னு வினோத் வழக்கம் போல் காமெடி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே சபரி விக்ரம் பிரவீன் போட்டா சூப்பராக பண்ணிட்டோண்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஃப்ளோவில் என்னென்னத்தையும் அடிச்சு விட்டோமேடான்னு சொல்லிட்டு பயப்படுறாரு விக்ரம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடுன்னு சொல்லிட்டு எல்லாமே சந்தோஷமாக சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பிரேக் முடிஞ்சு வந்தவொடனே வந்துட்டு விஜய் சேதுபதி துஷார் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் பார்த்த வரைக்கும் வந்துட்டு பல டிபார்ட்மெண்ட்ஸ் இருந்துச்சுல, அதில் யார் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பண்ணது சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே நல்லா பண்ணார், வெசல் வாஷிங்கில் அப்சரா சூப்பராக பண்ணாங்க, ஹவுஸ் கிளீனிங்கில் பிரவீன் சூப்பராக பண்ணார், பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா 2 பேருமே நல்லா பண்ணாங்க, ஆனால் விக்ரம் சூப்பராக பண்ணார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டீங்களான்னு ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்க பாரு வந்துட்டு இல்லை சார், குக்கிங்கில் வந்துட்டு கலை சூப்பராக பண்ணார், ஆனால் அவருக்கான ஸ்கோப்போ அவருக்கான இடமும் அங்கே கிடைக்கவே இல்லை. அவர் எல்லாத்தையும் பண்ணார், ஆனால் அவருக்கு எந்த இதுவுமே கிடைக்கலன்னு சொல்ல, ஓ அப்படியா, அப்போ கலை நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் சார் நான் இதை பற்றி சொல்லியும் இருக்கேன், கரண்டி எங்ககிட்ட வந்தால் தான் எப்படி சமைக்கிறேன் என்ன ஏதுன்னு தெரியும், நான் வந்து சாப்பாடு இதுவெல்லாம் எல்லாம் ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு போயிடுவேன், ஆனால் கிரெடிட்ஸ் யாருக்கோ போகும், சபரி தவிர வேறு யாரும் இங்கே வந்துட்டு மற்றதெல்லாம் சமைக்க முடியாது, ஒரு வேளை சூப்பர் டீலக்ஸ் டீம் எதுவும் ஸ்பெஷலாக வேணும்னு கேட்டால் மட்டும்தான் நான் சமைப்பேன், மற்றபடி வந்துட்டு என் கைக்கு கரண்டியே வர்றதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் முதலே சொல்லியிருக்கணும்ல, உங்கள் பிரச்சனையை நீங்கள் சொன்னால் தானே தெரியும், நீங்கள் சொல்லாமல் அமைதியாக உட்காந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சேது வந்து கலை கிட்ட கேட்டுட்ருக்காங்க. அடுத்ததாக துஷர் கிட்ட கேட்டுட்ருக்காங்க. துஷரை பற்றி துஷர்கிட்டே கேட்க முடியாது, அதனால வந்துட்டு மற்ற யாருன்னா சொல்லுங்கள், துஷரோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, கரெக்டாக பண்ணாரா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ பாரு என்ட்ரி இல்லை சார், அவங்க பார்ஷியாலிட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, மெஜாரிட்டி பக்கம் சாஞ்ச மாதிரி இருந்துச்சு. நான் என்னோடய விஷயத்த அன்றைக்கி எல்லாரும் உண்ணாவிரதம் இருந்தப்போ வந்துட்டு நான் எல்லாருக்கும் அகேன்ஸ்டாக தான் இருந்தேன், இல்லைன்னாலாம் சொல்ல, கிச்சன் எதுவும் மேலே உட்காந்துட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ இது பண்ணாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது தப்புன்னு என்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் ஆர்கியூ பண்ணி பேசினாரு. நான் சொல்ல வர்றது கூட கேட்கல, நம்ம வீட்டில் உட்கார மாதிரி நான் உட்காந்துட்டேன்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் உட்காருவீங்க ஓகே, உங்கள் கூடவே இருந்தவங்க எல்லாருமே அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு இதுவோடு வந்திருக்காங்க, ஒரு ஒருத்தருக்கு இது பிடிக்காது, இதுக்கு அலர்ஜியாக இருக்கும், அந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம்ல, நீங்களும் வந்துட்டு கேப்டன் சொன்னதை கேட்டுக்கணும், அது தப்புன்ற மாதிரி சொல்லிடுறாரு சேது. வியானாவும் சுபிக்ஷாவும் வந்துட்டு அந்த சால்ட்டு போட்டது, கனி வந்துட்டு சாப்பாட்டில் சால்ட்டு போட்ட இது பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அன்றைக்கி சாப்பாடு வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடி நாள் நானும் சுபிக்ஷாவும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு வச்சதுக்கு அவ்வளோ பேசினாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கேட்டதுக்கு அவங்க எல்லாம் ஒரு மாதிரி சைக்கெல்லாம் பண்ணாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு வந்துட்டு துஷர் நீங்கள் என்ன முடிவு எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வந்துட்டு மெஜாரிட்டி பக்கம் தான் சார் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் தேவையே கிடையாது, ஒரு பக்கம் நிறைய பேர் சொல்கிற விஷயம்னால அது கரெக்டுன்னு ஆயிடாது, பாரு பக்கம் தப்புன்னு சொல்லிட்டு மெஜாரிட்டி பக்கம் நின்னீங்க, பாரு வந்துட்டு இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்துல நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க. ஒரு 10 பேர் சாப்பிட்ற இது பண்ணுற இடத்துல நீங்கள் வந்துட்டு இவங்க சைடு பற்றியும் பேசியிருக்கணும்ல, நீங்கள் இவங்க சைடு மட்டும் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி முடிவு எடுக்கணும், அப்போ நீங்கள் எதுக்கு தலைவரா, இது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் யாரெல்லாம் அந்த சால்ட் போட்டது அப்படின்னு சொல்லி கேட்க எல்லாம் டீமாக தான் முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு கனி நைஸாக முதல்ல அவங்க தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் நைஸாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அப்படியே எஃப்ஜே, சபரி, அதுக்கப்புறமா பிரவீன் இவங்க எல்லாரும் இழுத்துக்கிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து தான் வந்துட்டு போட்டோம். முதல்ல நாங்கள் ஒலிக்கு தான் வச்சோம், அப்புறமா தான் சால்ட்டு போட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒலிக்க வச்சிங்களா இல்லை சால்ட்டு போட்டு ஒலிக்க வச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே சுதாரிச்சுக்கிட்டு ஆமாம்மா சார், நாங்கள் சால்ட்டு போட்டுட்டோம், அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க எடுத்துகிட்டு போட்டோன்னு தெரிஞ்சு தான் வந்துட்டு நாங்கள் ஒலிக்க வைக்கிற மாதிரி அவங்களுக்கு தெரிகிற இடத்துலையே ஒலிக்க வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி உப்பு போட்டு வச்சுடுவீங்க, போட்டு வச்சுட்டு அவங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுட்டு எடுத்துகிட்டு போங்கடா, எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டு சாவுங்கடா அப்படின்னு சொல்லி தானே வச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்க அப்படியே முழிக்கிறாங்க ஒரு மாதிரி. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்துட்டு சேதுபதி வந்துட்டு சாப்பாட்டில் உப்பு போட்டது தப்பு, நீங்கள் என்ன தான் அதை வடகம் பண்ணி யூஸ் பண்ணலான்னு நினச்சாலும் அது ரொம்பவே தப்பு அப்படின்றத வந்துட்டு எந்த இடத்துலையுமே ஸ்ட்ராங்காக சொல்ல, அதை சொல்லியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு தோணுச்சு.
அப்புறம் சேதுபதி வந்துட்டு துஷார் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் நிறைய ஹோப் கொடுத்தீங்க, அந்த டாஸ்கில் வந்துட்டு வாயெல்லாம் கட்டிக்கிட்டு என்னமோ பெரிய இதுவாக வந்துட்டு இது பண்ணீங்க, அதனால நிறைய ஹோப் வந்துச்சு, நீங்கள் பெருசாக பண்ணுவீங்கன்ட்டு. ஆனால் நீங்கள் வந்துட்டு அங்கே சும்மா சுற்றிட்டு இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாம், என்ன நினப்பில் சுற்றிட்டு இருந்தீங்கன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க துஷார் வந்துட்டு, சார் இப்போ முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நான் திருப்பியும் வந்துட்டு தலைவராகி எல்லாத்தையும் சரி பண்ணுவேன், நான் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருப்பி வந்து பண்ணுவீங்க பண்ண மாட்டீங்க அது உங்கள் விஷயம், நான் எதுவும் கேட்கறதுக்கு இல்லை, நல்ல விஷயந்தான், திரும்பியும் கூட வாங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இப்போ பண்ணாமல் போனீங்களே லாஸ்ட் வீக், அதை பற்றி தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, சரி உட்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறம் பாரு வந்துட்டு கலைக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நீ எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு தான் புரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு இருக்க. திவாகர் வந்து நான் சொன்னலப்பா பரவாயில்லப்பா உனக்கு பாசிட்டிவாக போயிட்டுருக்குப்பா அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வியானா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. கனி, நாங்கள் பண்ண தப்பு இல்லை, எங்களோட பசியோட வலி உங்களுக்கு புரியணுன்றதுக்காக இதை பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. வலி புரியணும்னா அதை சொல்லி கூட புரிய வச்சுக்கலாமே, அந்த சாப்பாட்டில் உப்பு போட்டு வேஸ்ட் பண்ணி தான் வந்துட்டு புரிய வைக்கணுமான்ற மாதிரி தான் கொஞ்சம் கடுப்பாக தான் இருந்துச்சு. அது சொல்லும் போது அவங்க ஏதோ முட்டு கொடுக்குற மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இதை சேதுபதி இன்னும் கொஞ்சம் இதுவாகவே கேட்டிருக்கலான்னு தான் தோணுச்சு. அப்புறம் துஷார் வந்துட்டு இதை நினச்சி வருத்தப்பட, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சின்ன பையன் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி வரும்போது எல்லாருமே கொஞ்சம் தடுமாறி தான் போயிடுவாங்க, யாராக இருந்தாலும் உன் இடத்துல இருந்திருந்தப்போ அப்படி தான் முடிவு எடுத்திருப்பாங்க, சரி விடு இப்போ இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. நல்ல ஒரு அட்வைஸ்ன்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி கம்ருதீனும் வந்துட்டு அட்வைஸ் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம தலைவன் தர்பூசணி பழம் தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து தொப்புன்னு கிளாஸை தூக்கி போட்டு உடச்சி போடுறாரு. அப்புறமா யாரா எங்கள் கிளாஸை வச்சதுன்ற மாதிரி அப்படியே உடனே நடிக்கிறாரு கம்ருதீன். இவங்கெல்லாம் காண்டாயிடுறாங்க. ஐயோ என்னையா உடச்சிட்டு இல்லாததெல்லாம் பேசிட்டு இருக்க, தள்ளு தள்ளு நாக்கு நீ குனிஞ்சு எடுக்காத, தப்பாக இதுவாகிட போகுது, கையில் கிழிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு வினோத் வந்துட்டு தானே வந்துட்டு அதை க்ளீன் பண்ணுறாரு. அப்போ அவர் கையில் குத்திக்கிட்டு ரத்தமாக வந்துடுது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பிரேக் முடிஞ்சு சேதுபதி வராரு. வந்தவரை ஆடியன்ஸ் கிட்ட சொல்கிறாரு, துஷார் மேலே நான் ஒரு பெரிய நம்பிக்கை வச்சுருந்தேன், ஆனால் அந்த டாஸ்கில் வந்துட்டு அவன் வாயை கட்டிட்டு இது பண்ணப்போ சும்மா சூப்பராக வந்துட்டு டான்ஸ்லேயே எல்லாத்தையும் கலக்கி அப்படியே செம்மையாக பண்ண போகிறான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அவன் சிம்பாலிக்காக சொல்லியிருக்கான், நான் வாயை மூடிட்டு தான்டா இருப்பேன் என்ன நடந்தாலுன்றதை சொல்லியிருக்கான், நமக்கு தான் அது புரியாமல் போச்சுன்னு நக்கலாக வந்துட்டு கிண்டல் அடிச்சு விட்டுடுறாரு ஆடியன்ஸ் கிட்ட. இன்னொரு பக்கம் வந்துட்டு திவாகர் கிட்ட, என்னாச்சு திவாகர், ஏதாவது பிரச்சனையா, ரொம்ப பதட்டமாக எதுனா இருக்கீங்களான்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை சார்ன்னு சொல்கிறாங்க. சார் கிளாஸை உடச்சிட்டார் சார், அதனால் என் கை கிழிச்சிக்கிட்டு ரத்தம் வந்துச்சு சார் க்ளீன் பண்ணும் போது. ஆனால் என்ன அதை பற்றி அவர் கவலைப்படலை, இதை வந்து சம்பளத்தில் பிடிச்சிடுவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதை கேட்டவொடனே சேது சிரிச்சுறாரு. ஆமாம் ஆமாம், நீங்கள் இவ்வளோ தூரம் ஆசைப்படுறீங்களே பிடிச்சிடுவோம், உங்கள் சம்பளத்தில் பிடிச்சி ரத்தம் சிந்தி அவர் க்ளீன் பண்ணார்ல அவருக்கு கொடுத்துருவோம், அவருக்கு தீபாவளி போனஸ் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks sir அப்படின்னு வினோத் சொல்கிறாங்க. ஐயோ சார் வேணாம் வேணான்னு திவாகர் சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாரு.
அடுத்ததாக வந்துட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாரு. இவங்கெல்லாம் வந்துட்டு என்னை முதுகில் தான் குத்தி ஜெயிக்க முடியும் அப்படின்றவங்க யார் யார் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்ல, முதல்ல வியானா வந்துட்டு Aurora வை சொல்கிறாங்க, எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்குறாங்க. அடுத்தது சபரி வந்துட்டு பார்வதியை சொல்கிறாங்க. கலை வந்துட்டு திவாகரை சொல்கிறாரு. இது கொஞ்சம் ஷாக்காக தான் இருந்துச்சு. இந்த பார்வதியும் கலையும் ரொம்ப மோசம்ப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம தர்பூசணி பழத்தை இப்படியா போட்டு தள்ளுறது, கேப்பு கிடைக்கும் போதெல்லாம் நம்ம தர்பூசணி பழத்தை அடிக்கிறாங்க இவங்க ரெண்டு பேருன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரம்யா வந்துட்டு பார்வை சொல்கிறாங்க. வினோத் வந்துட்டு எஃப்ஜேவை சொல்கிறாரு. எஃப்ஜே வந்துட்டு வினோத்தை திரும்பவும் சொல்கிறாரு. அப்சரா வந்துட்டு பார்வை சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து கெமி வந்துட்டு பார்வையை தான் சொல்கிறாங்க. பிரவீன் வந்துட்டு திவாகரை சொல்கிறாங்க. விக்ரம் சபரியை சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா Aurora வியானாவை சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா துஷர் வந்துட்டு இவங்கள சொல்கிறாங்க, பார்வை சொல்கிறாங்க. திவாகர் வந்துட்டு நம்மளோட வினோத்தை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு செம்ம ஃபண்டாக தான் இருக்குது. என்னை பற்றி பின்னாடி பேசுகிறாரு சபரிக்கிட்ட அப்படி இப்படின்னு சொல்ல, சார் அவர் ஏதோ கனவு கண்டு வந்திருக்கார் போல இருக்குன்னு வினோத் கலாய்க்க அந்த இடமும் செம்ம ஃபண்டாக இருக்குது. அடுத்தது வந்துட்டு ஆதிரை வந்துட்டு பார்வை சொல்கிறாங்க. சபரி ஆல்சோ பார்வை சொல்லிடுறாரு. கம்ருதீன் வந்துட்டு ஆதிரையை சொல்கிறாங்க. என்னோடய பர்சனல் பற்றியெல்லாம் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காங்க சார், எனக்கு அது சுத்தமாக பிடிக்கலன்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா இல்லை உங்கள் பர்சனல் பற்றி சொல்கிறாங்கன்னா வெளியில் இருக்கிற விஷயத்த வச்செல்லாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இங்கே வந்து சொல்லக்கூடாது, இங்கே போட்டியில் என்ன பண்ணாங்க அது வரைக்கும் தான் வச்சு சொல்லணும், அப்போ சொல்லுங்கன்னு சொல்ல விக்ரமை வந்துட்டு சொல்கிறாங்க. அடுத்தது பாருவை கேட்க பாருவுமே வந்துட்டு விக்ரமை தான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்படி ஒரு ஒருத்தராக ஒன்று ஒரு விஷயம் சொல்லி இது பண்ண இந்த இடத்துல வந்துட்டு பிரேக் விட்டுட்டு நம்ம சேது வந்துட்டு போயிடுறாரு. அப்போ Aurora வந்துட்டு அவங்களுக்கு சொன்ன விஷயத்தினால ரொம்ப அஃபண்ட் ஆகி சீன் போட்டு அழுதுட்டு இருக்காங்களாமா. அப்படி பில்டப் கொடுத்துட்டு இருக்கும் போது நம்ம Kamu வந்துட்டு அப்படியே சமாதானப்படுத்துகிற மாதிரி வந்துட்டு ஆதிரை எதிர்க்க நின்றுட்டு இருக்காங்க Aurora கிட்டே. இவங்கெல்லாம் என்னத்தை தான் தின்றாங்களோ தெரியல, கேவலமாகவே இல்லை போல, இந்த அடுத்தவங்க பர்சனில் வந்துட்டு இங்கே பேசிட்டு இருக்காங்க, வெக்கமானம் இல்லாதுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையான்னு ஆதிரையை பார்த்தே கேட்டாங்க. நான் எதுக்கு அசிங்கம் பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லி கேட்க, என் பர்சனல் எல்லாம் எதுக்கு நீ அவகிட்ட சொன்ன, அவகிட்ட என்ன சொன்ன, உனக்கு தெரியுமா நான் சொன்னேன்னு சொல்லிட்டு, நான் எல்லா பொண்ணுங்கிட்டையும் வந்துட்டு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், உனக்கு தெரியுமா அது அப்படி இப்படின்னு வந்துட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க வந்துட்டு அப்படியே அஃபன் பண்ணி பேசியிருக்காங்க, நான் எதுவும் தப்பாக சொல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, நீ யார் ஃபஸ்ட்டு சொல்கிறதுக்கு, 2 வருஷம் என் கூட வந்துட்டு வேலை செஞ்சுன்றதுக்காக நீ சொல்கிறதெல்லாம் கரெக்ட் ஆகிடுமா, உனக்கு என்ன பற்றி என்ன தெரியும், நீச்சி உனக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லை இப்படி என்னை பற்றி பேசுகிறதுக்கு அப்படி இப்படின்னு கோவத்தில் வந்துட்டு வழக்கம் போல் நம்ம கம்ருதீன் வார்த்தையை விட்டுறாரு. பாரு எவ்வளோ சொல்லியும் கேட்காம அவர் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கிறாரு. இதுக்கு தான் எங்கள் அம்மாவோட இதுக்கு இறந்தப்ப கூட வந்தா போல இருக்குது 4 மாதத்துக்கு முன்னாடி வந்துட்டு அப்படியே கமருதீன் இல்லை ஒன்றும் இல்லை கமருதீன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டா அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு Aurora செம இதுவாயிடுறாங்க. ஹே இங்கப்பா நீ என்ன பண்ணிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனுக்கு அகேன்ஸ்டாக மாறுறாங்க. இவங்க போட்டு குத்தனால தான் இவ்வளோ பிரச்சனையே நடந்துச்சு. ஆனால் இப்போ இந்த அம்மா நல்லவங்க மாதிரி வந்துட்டு என்னால் அந்த பொண்ணை வந்துட்டு நீ மிரட்டுற மாதிரி பேசுகிற அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. நீ இல்லை சம்மந்தப்படாத, இது என்னோட விஷயம், எனக்கு வெளியே லைஃப் இல்லையா, நீங்கள் இஷ்டத்துக்கும் வந்துட்டு இப்படி பேசி வச்சிருவா, இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருவா, அவளுக்கு என்னை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு கோவமாக மாறி மாறி கத்திக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக சேது வந்துட்டு வந்துடுறாரு. இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிடுறாரு. சின்ன குழந்தைங்க கிடையாது, உங்களோட டிக்னிட்டியை உங்கள் மரியாதையை நீங்கள் தான் ஏர்ன் பண்ணணும், இப்படியெல்லாம் வந்துட்டு பேசி இது பண்ணி எல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் வந்துட்டு இது பண்ணுறது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி வார்ன் பண்ணிடுறாங்க. அப்புறம் சரி ஓகே நாமினேஷனில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க தனியாக உட்காருங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ நான் விருப்பப்பட்டு சேவ் பண்ணுறவங்கள 4 பேர் மட்டும் தனியாக மற்றவங்களோட போய் உட்காந்துங்கன்னு சொல்லிட்டு ரம்யா, திவாகர், பாரு, சபரி இவங்க 4 பேரையும் வந்துட்டு சேவ் பண்ணிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா யார் எவிக்ட் ஆவாங்கன்னு மிச்சம் இருக்கிற ஆளுங்கிட்ட கேட்க மொத்த கூட்டமும் கம்ருதீன்ன்றாங்க. ஒருத்தரோ 2 பேரோ தான் இவங்க சொல்கிறாங்க. Aurora ஒருத்தவங்களும் அப்சரா ஒருத்தவங்களும் சொல்கிறாங்க. மிச்சம் எல்லாருமே கம்ருதீன் தான் சொல்கிறாங்க. கம்ருதீன் முகத்தை பார்க்கணுமே, ரொம்ப டல்லாகி போயிடுச்சு. ஆனால் வந்துட்டு எலிமினேஷன் கார்டு வந்துட்டு இவங்க உண்மையிலேயே சந்தோஷப்படணும், தீபாவளிக்கு வந்துட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் சந்தோஷமாக கொண்டாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கார்டை காமிக்கிறாரு. பார்த்தா அரோராவாக இருக்குது. Aurora முகமே மாறிடுது, ஒரு மாதிரி அப்செட் ஆகி எழுந்துக்கிறாங்க. யாருமே பெருசாக ரியாக்ஷன் கொடுக்கல. அப்புறம் ரம்யா போய் முதல்ல கட்டி பிடிக்கிறாங்க. அப்புறம் சபரி கட்டி பிடிக்கிறாரு. அப்புறம் கார்டன் ஏரியாவுக்கு வந்துட்டு அவங்க பேட்சை கழட்டி போட்டுறாங்க. அப்புறம் எல்லாரும் வந்துட்டு நீ உண்மையிலே கிரேட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஃபார்மாலிட்டியாக பேசுவாங்களே அந்த மாதிரி பேசி முடிச்சுட்டு இது பண்ணி அப்சராவை அமுச்சு வச்சிடுறாங்க ஒரு வழியாக. அதுக்கப்புறம் அப்சரா இங்கே ஸ்டேஜுக்கு வராங்க. ஸ்டேஜுக்கு வந்துட்டு இவர்கிட்ட பேசுகிறாங்க. பேசிட்டு உள்ளே போயிட்டு எல்லாருக்கும் ஆல் the best சொல்லிட்டு நல்லா பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ஏவியை பார்த்து முடிச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் கிளம்பிடுறாங்க சந்தோஷமாக. ரேம்பாக் வந்துட்டு பண்ண சொல்கிறாரு. நீங்கள் அங்கே பண்ணீங்களே இந்த மாதிரி எப்படி போச்சு 2 வீக்ஸுன்ற மாதிரி கேட்டுட்டு சந்தோஷமாக இருந்துச்சு சார், நான் ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி Aurora சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு விஜய் சேதுபதி உள்ளே இருக்க எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு தீபாவளி விஷஸும் சொல்லிட்டு கிளம்புறாரு. முடிஞ்ச கையோடு நம்ம கம்ருதீனை பார்க்கணுமே, அப்படியே இப்படி சுற்றுறாரு அப்படி சுற்றுறாரு. பாருவும் பின்னாடியே சுற்றுது, ஏதாவது கண்டென்ட் சிக்கும்னு சொல்லிட்டு. உடனே பாரு கிட்ட வந்துட்டு நான் போகிறேன், நான் இதுக்கு மேலே இருக்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்துட்டு ஒரே ஃபீலிங்ஸாக கொட்டுறாரு, அழுகுறாரு. அப்படியே இவ்வளோ நடக்குது, இந்த Aurora பயப்பில் போட்டு கொடுத்துட்டு எல்லாத்தையும் பண்ணி விட்டுட்டு அது பாட்டுக்கு ஒன்றுமே நடக்காத மாதிரி நான் அவனை நம்பினேன், அப்படியே அவன் ஏமாற்றிட்டான் அப்படி இப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. என்னமா நடந்து போச்சு இப்போ, அப்படியே என்னமோ நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணி ஏமாற்றிட்டு விட்டு போன மாதிரியே பில்டப் பண்ணுறியேன்னு இருந்துச்சு.
ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு கம்ருதீனோட துணியை வந்துட்டு இந்த Aurora துவைச்சி கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. அதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க எஃப்ஜே கிட்ட, நான் அவனுக்காக துணியெல்லாம் துவைச்சி கொடுத்தேன், அதுக்கு அவன் சொன்னான் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் போல இருக்குது, நீ எனக்காக இவ்வளோ தூரம் செய்கிற அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னான் அப்படின்னு சொல்ல, சரிம்மா எந்த பையனாக இருந்தாலும் அதை தானே சொல்லுவான், நம்மளுக்கு இது ஹெல்ப் பண்ணால் வந்துட்டு அப்படி தானே சொல்லுவான், இதில் என்ன பெரிய அதிசயத்தை கண்டுட்டேன்ற மாதிரி தான் இருந்துச்சு பார்க்கும்போது. நான் உன்னை ரொம்ப நம்பினதுக்கு தான் இப்படி போட்டு தள்ளிட்டியேம்மா, அவனே ஏற்கனவே பைத்தியக்காரனாட்டம் கத்திட்டு கிடப்பான், இன்னும் பைத்தியக்காரனாயிட்டான் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இவரே வந்துட்டு Aurora கண்டுக்கலன்னு ஒன்று நான் அவகிட்ட பேசணும் வர சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு வினோத் கிட்ட சொல்லி சொல்கிறாங்க. அப்புறமா அவங்களும் வந்து உட்கார, சரி அவள் என்னதான் சொன்னா உன்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, இங்கே பாரு எனக்கு இதெல்லாம் தேவையில்லாது அப்படின்ற மாதிரி அப்படியே நடிக்கிறாங்க. நான் உன்னை நம்புனேன், நீ அப்படியே ஏமாத்திட்ட, நீ என் மேலே சத்தியம் பண்ணி, நான் உன் மேலே கிட்ட சத்தியம் கேட்டேன்ல, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு தானே சொன்னேன், இப்போ எதுக்கு சொன்னேன், இங்கே வந்து எல்லாரும் எதிர்க்கும் பேசுகிற அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு அவர் சண்டை போட்டது பிரச்சனை இல்லை, இந்த அம்மா சொல்லிட்டாங்க, இந்த அம்மா பேர் வெளியே வந்துடுச்சு, இந்த அம்மா போட்டு கொடுத்துட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சுன்றதுக்காக தான் இவ்வளோ பில்டப் பண்ணுது அந்த அம்மா. ஆனால் எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு கம்ருதீன் சொல்ல, அது உன் இஷ்டம், நீ போகிறதா போ, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த பேட்ஜை வந்துட்டு வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க இந்த Aurora. என்ன இவ இப்படி மாற்றி பேசுகிறான்னு சொல்லிட்டு பாருக்கிட்ட சொல்லி, அவ இப்படி தான்டான்னு நம்ம பாரு வழக்கம் போல் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. எதுவுமே நடக்காத மாதிரி அப்படியே போயிட்டு ஆதிரை வந்துட்டு வெளியே உட்காந்து துஷார் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. துஷார் கிட்ட இது பண்ணிட்டு, எனக்கு தெரியும் இதுதான் நடக்கும்ட்டு, எனக்கு இருந்தாலும் இவன் உள்ளே வந்தவன் இப்படி தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், நான் அந்த அம்மா சீனை போட கூடவே வந்துட்டு நம்ம Aurora போயிட்டு, நான் அவன்கிட்ட அவ்வளோ தூரம் ப்ராமிஸ் கேட்டேன்டி, அவ்வளோ தூரம் பண்ணேன்டி, ஆனால் அவன் இப்படி பண்ணிட்டான்டி அப்படின்னு பில்டப் பண்ணுறாங்க. இதில் வேற இவங்க மைக்கை கழட்டி வச்சுட்டு தான் பேசுனாங்களாம். மற்றவங்களோட பர்சனல் பேசுகிறதே தப்பு, இதில் வேற மைக்கை கழட்டி வச்சுட்டு தான் பேசினான்னு சொல்லிட்டு இந்த Aurora பில்டப் பண்ணாங்க. சரி அவன் மைக்கை கழட்டி வச்சு தான் பேசுகிறான், நீ எதுக்கு வந்துட்டு இவன்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இதை பார்க்கும்போது இந்த Aurora இருக்கிறதுலே ஒஸ்ட்டு கேரக்டருங்க, ரொம்ப கேவலமான கண்டென்ட் துஷரை வச்சு பண்ணணும்னு ட்ரை பண்ணாங்க. இப்போ கம்ருதீனை வச்சு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சுருந்தா இதெல்லாம் இருக்கணுன்றது யார் தான் அழுதாங்களோ தெரியல. முதல்ல எவிக் பண்ணி அனுப்புங்கடா இந்த பொண்ணை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்களுக்கெல்லாம் யாரா ஓட்டு போடுறீங்க? ஓ பலூனக்கா பலூனக்கான்னு சொல்லி நீங்கள் ஓட்டு போடுறீங்களாடா, அவங்க ஃபேன்ஸ் கின்ஸ் வந்துட போகிறாங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது சரியான ஒஸ்ட்டு கேரக்டர் தான். அதோட நேற்று எபிசோட் முடிஞ்சிச்சுங்க. எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.